வணக்கம் விவசாயிகளே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தோட்டத்துக்கு சருகு நோய்க்கான மருந்து வந்து அடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன மருந்து அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறக்காமல் அடிச்சிருங்க. ஏன் அப்படின்னா பனிக்காலம் முடிஞ்சு உங்களுக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த Sarugu noi, அதாவது Vaadal noi சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இலைப்புள்ளி, அது வந்து ஏற்படக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நாலு மருந்தை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இது என்னென்ன அப்படின்னா இந்த விக்டர் அப்படிங்கிற ஒரு மருந்து, கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோஸ் அந்த ஒரு பவுடர், அதுகூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பூஸ்டர் பாக்டோமைசின், அப்புறம் நம்மளோட three in one gel stick. சரிங்களா? இந்த நாலு மருந்தையும் தான் நம்ம இன்றைக்கி அடிக்க போகிறோம். ஸோ அதை பற்றின ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு டேங்க்கான மருந்து அடிக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த ஒரு மெஷரிங் ஜார் எடுத்துக்கிறேங்க நான். இதில் வந்து அஞ்சு கப்பு தண்ணி வந்து எடுத்து ஊற்றுறோம். சரிங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கலக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட இந்த கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசிப் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பவுடரை ஃபுல்லாக உள்ளே கொட்டிடலாம். இது வந்து நூறு கிராம் அஞ்சு டேங்க்குக்கு கலக்கிறதுனால. சரிங்களா? நூறு கிராம் நான் வந்து உள்ளே கொட்டுறேன். இப்போ நம்மளோட ஜெல் ஸ்டிக் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்குங்களா. அடுத்தது நம்ம என்ன கலக்க போகிறோம் அப்படின்னா பேக்டோமைசின் ஐம்பது கிராம் வந்து கலக்க போகிறேன். இப்போ ஸ்பீடாக கலங்குதுங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பூஸ்டர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே அதோட இதில் இருக்கக்கூடிய அந்த பேக்டோமைசின்ஸ் இருக்கக்கூடிய அந்த செல்ஸ் எல்லாமே, பாக்டீரியாஸ் எல்லாமே மருந்தோட வந்து மிக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பாருங்கள் எப்படி சீக்கிரம் கரையுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூணாவது மருந்தான விக்டர். இது வந்து என்ன உங்களுக்கு ஹெக்ஸகோனசோல் ப்ளஸ் வேல்டமைசின். சரிங்களா? நல்ல ஒரு ஃபங்கிசைடு தான். உள்ளே ஊற்றிட்டேன். இப்போது இப்படி இருக்குங்களா. அடுத்தது நம்ம வந்து ஜெல் ஸ்டிக்கில் வந்து நம்ம ஜெல் ஸ்டிக்கில் பத்து எம்எல் இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அது பாருங்கள் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள் எப்படி.
அந்த ஸ்ப்ரெட் ஆகுது பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரமாக. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ஜெல் ஸ்டிக் வந்து ஆட் பண்ணுறோம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஊற்றி விட்ருங்க, அவ்வளோதான், நல்லா ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்து கலக்கக்கூடியது. பாருங்கள் எப்படி உங்களுக்கு எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள், எவ்வளோ வேகமாக நல்லா. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ஜெல் ஸ்டிக் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இது நல்லா ஸ்ப்ரெட் ஆக வரைக்கும் விட்டுருங்க. இதுதான் நம்மளுக்கு மருந்து, சரிங்களா? இன்னும் இதை வந்து நம்ம அடிக்க போகிறோம். அது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க.
சொன்னோம், இந்த மிக்சர்லேருந்து ஒரு லிட்டர், அதாவது ஒரு டப்பாவை வந்து எடுத்து நம்ம குடத்துக்கு வந்து ஊற்றணும்னு சொன்னாங்களா? ஸோ அதை தான் இப்போ பண்ண போகிறோம். ஸோ இப்படி ஊற்றிடுங்க. இப்படி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அது பாருங்கள், நீங்கள் மிக்ஸ் பண்ணவே தேவையில்லை, அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அது உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் நம்ம ஸ்ப்ரெட்டரோட வேலை. ஸோ இப்போ இதை நம்ம கொண்டு போய் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம் மருந்தை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி நல்லா, சரிங்களா, இலை நல்லா இப்படி ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து வந்து நல்லா ஸ்ப்ரே ஆகணும் இப்படி, சரிங்களா? இலை ஃபுல்லாக இப்படி நனையணும். இப்படி நனைஞ்சிச்சுனாவே போதும் உங்களுக்கு வந்து இப்படி நல்லா இப்படி நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? இவ்வளோ தான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ இப்படி கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமெல்லாம் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ம மருந்தை வாங்குறீங்க, கலக்குறீங்க, நல்ல முறையில் இலையெல்லாம் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறீங்க. இதோ இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு வந்துட்டு லீட் பண்ணி விடுறது இலைக்கருகளுக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸோ அதனால் எல்லோரும் தவறாமல் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க.